Hi friends, welcome to V P samayalarai. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொடி தான் பார்க்க போகிறோம். என்ன பொடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொடி. முருங்கைக்கீரை வாங்கி எல்லாம் தோல்லாம் எடுத்து நல்லா வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே நிழல்லையே வந்துட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு காஞ்சிருக்குன்னு இந்த அளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருந்துருக்கேன். நல்லா காஞ்சிருக்கு. இந்த மாதிரி நொறுங்குற அளவுக்கு நல்லா வீட்டுக்குள்ளேயே நிழல்லையே வந்துட்டு ஒரு உணர்த்திக்கணும். வெயிலில் போட வேண்டாம். வெயிலில் போடாமல் வீட்டுக்குள்ளேயே நிழல்லையே வந்துட்டு நல்லா அப்படி காய வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்துட்டு இன்றைக்கி பொடி அரைக்கிறதுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். துவரம் பருப்பு, உ கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மிள காஞ்ச மிளகா, உப்பு, பெருங்காயம், புளி, அப்புறம் எள் எடுத்திருக்கேன். இப்போ இதோட மெஷர்மெண்ட் என்ன அப்படின்னா, இது துவரம் பருப்பு வந்துட்டு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். உளுந்த பருப்பு முக்கால் டம்ளர் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு அரை டம்ளர் எடுத்திருக்கேன். எள் வந்து உங்களோட டேஸ்ட்க்கு எள் போட்டால் நல்லாயிருக்கும், கருப்பு எள் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். என்கிட்ட இன்றைக்கி வெள்ளை எள் தான் இருக்குது, அதனால் வெள்ளை எள் போடுறேன். இந்த பொ பொடிக்கு வந்துட்டு புளி சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்குன்றதுக்காக நான் வந்து புளி சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயம் வந்துட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு வந்துட்டு கல் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாய் உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு சட்டி வச்சு அதை வந்துட்டு கொஞ்சம் காய வச்சு வச்சுக்கோங்க. வேணும் அப்படின்னா ஒரு ரெண்டு ஒரு ட்ராப் ரெண்டு ட்ராப் வந்துட்டு ஆயில் விட்டு நம்ம வறுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு நான் ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனை விடவே கம்மியாக தான் வந்துட்டு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்துட்டு நம்ம பருப்பு எல்லா பருப்பையும் நம்ம சேர்த்துப்போம். இப்போ எல்லா பருப்பையும் வந்துட்டு போட்டு நம்ம நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதோடையே வந்துட்டு இந்த காஞ்ச மிளகாவையும் போட்டு வறுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்தோம் அப்படின்னா மிளகாவும் நல்லா வந்துட்டு வறுப்பட்டுரும். இப்போ இதில் வச்சுருக்க நம்ம கட்டி பெருங்காயம் இருக்கு இல்லையா, இதையும் வந்துட்டு உடச்சி போட்டுக்கலாம். இப்போ இப்போ இந்த கட்டி பெருங்காயத்தையும் உடச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பருப்பு செவக்கிற அளவுக்கு நல்லா வாசம் வரும் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா வறுத்துப்போம். இப்போ இது வந்து பார்த்திங்கனாவே தெரியும், பருப்புலாம் நல்லா செவக்கிற அளவுக்கு நல்லா வறுத்துட்டோம். இதை வந்து இப்போ ஆற வச்சுருவோம். எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளியை வந்துட்டு அப்படியே பிச்சு பிச்சு போட்டு நல்லா அதையும் வறுத்துக்கலாம். அப்போ தான் வந்துட்டு அரைக்கும் போது வந்துட்டு நல்லா அரைப்படும்.
கொட்டை இந்த இதெல்லாம் இல்லாமல் நல்லா பார்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நார் அதெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக பிச்சு போட்டு நம்ம வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துட்டோம் அப்படின்னா வந்துட்டு நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். கூட இப்போ இது வந்து நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம போட்டுக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க எள்ளை வந்து வறுத்துக்கலாம். நல்லா வெடிக்கும். வெடிக்கிற அளவுக்கு நல்லா வந்துட்டு விட்டுட்டு எடுத்து நம்ம கொட்டிக்கலாம். அதை சீக்கிரம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடியும் பொரியும். இந்த மாதிரி அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா இது பண்ணிட்டு எடுத்துக்கலாம். நம்ம நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த உப்பையும் வந்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். உப்பையும் வறுத்து போட்டுக்கலாம். எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கீரை, அந்த கீரையும் வந்துட்டு ஆல்ரெடி இது வந்து நல்லா காஞ்சிருக்கு. இருந்தாலும் நம்ம வந்துட்டு ஒரு வாணலில் போட்டு கொஞ்சம் சூடுபடுத்தி அரைச்சிப்போம். இப்போ பாருங்க, இது சும்மா லைட்டாக நம்ம வந்துட்டு இந்த சூடு பண்ணினா போதும். ஆல்ரெடி வந்து இது நல்லா காஞ்சிருக்கு. இதை வந்துட்டு சும்மா ஒரு இது மட்டும் சூடு மட்டும் பண்ணினோம்னா போதும். அந்த அளவுக்கு சூடு பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த பருப்பு, மிளகா, புளி, உப்பு, இது எள், இதெல்லாம் இது எல்லாத்தையும் வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு அரைச்சி பவுடர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த கீரையை வந்து சேர்த்துப்போம். இது வந்து ஓரளவுக்கு கோர்ஸாக வந்துட்டு பண்ணியாச்சு. இப்போ அதில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அரைச்சி வச்சுருக்க கீரையும் வந்துட்டு போட்டு நல்லா அரைச்சிடலாம். நிறையா இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் வந்துட்டு நொறுங்குனுச்சுன்னா சும்மா கொஞ்சம் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு இதை வந்துட்டு கொஞ்சம் பவுடர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதை போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நம்மளோட பொடி வந்துட்டு நல்லா ரெடி ஆகிடுச்சு. நான் வந்துட்டு உங்களுக்கு பார்த்திங்கன்னா நைஸாக வந்துட்டு நான் வந்துட்டு போட்டிருக்கேன். சிலருக்கு இன்னும் நைஸாக இருந்தால் பிடிக்கும், இல்லை சிலருக்கு வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் பிடிக்கும். அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இது சாதத்தோடு நெய் போட்டு நல்லெண்ணெய் விட்டு அந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லாயிருக்கும்.
குழந்தைங்களுக்குலாம் வந்துட்டு குழந்தைங்களாம் வந்துட்டு நிறையா குழந்தைங்க இப்போல்லாம் கீரையே சாப்பிட்றது கிடையாது. அவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம பொடியாக வந்துட்டு செஞ்சு வச்சுக்கிட்டு கொடுத்தோம் அப்படின்னா வந்துட்டு அவங்க சாப் ஒரு முறை செஞ்சு கொடுத்தோம்னா வந்துட்டு சாப்பிட்டு பழகிட்டாங்கன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது என்ன அப்படின்றத வந்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.